அனைவருக்கும் வணக்கம்ங்க. இன்றைக்கி இருபத்தி ஒன்று பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுங்க. காலை எட்டு மணி நிலவரப்படிங்க. நம்ம ஈரோடு மாவட்டத்தில் இருக்கிற பவானிசாகர் அணையில் நீர் எவ்வளோ வரத்து இருக்குது, எவ்வளோ நீர் உள்ளே இருக்குது அப்படின்னு தகவலை பார்க்கலாமுங்க. மொத்த அணையோட உயரம் பார்த்தீங்கன்னா நூற்றி அஞ்சு அடிங்க. அதில் தற்போதைய நீர் இருப்பு பார்த்தீங்கன்னா நூற்றி ரெண்டு அடிக்கு நீர் இருப்பு இருக்குதுங்க. அதே மாதிரிங்க மொத்த கொள்ளளவு பார்த்தீங்கன்னா டிஎம்சியில் பார்த்தீங்கன்னா நீர் இருப்பு முப்பது புள்ளி மூணு ஒன்று டிஎம்சிங்க. மொத்த கொள்ளளவு பார்த்தோம்னா முப்பத்தி ரெண்டு புள்ளி எட்டு டி.எம்.சி மொத்த கொள்ளளவுங்க. இதில் நீர் உள்ளே வர அளவு பார்த்தோம்னா ஒன்பதாயிரத்தி நானூறு கனஅடி ஒரு வினாடிக்கு தண்ணி வந்து உள்ளே வந்துகிட்டு இருக்குதுங்க. அதே மாதிரி நீர் நீர் வெளியேற்றம் பார்த்தீங்கன்னா ஒரு வினாடிக்கு ஒன்பதாயிரத்தி நானூறு கனஅடி வெளியேற்றம் ஆகிட்டு இருக்குதுங்க. கீழ்பவானி கால்வாயில் பார்த்தீங்கன்னா ஆயிரம் கனஅடியும் ஒரு வினாடிக்கும், அதே மாதிரிங்க ஆற்றுல உபரி நீராக பார்த்தீங்கன்னா எட்டாயிரத்தி நானூறு கனஅடி ஒரு வினாடிக்கும் நீர் வெளியேற்றமாகுதுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், அதுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கங்க. நன்றி, வணக்கம்.